எல்லாமல்ல ஆனைமுகத்து ஐங்கரப் பெருமானுடைய திருவருளாலும் குருவருளாலும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஆதிசக்தி ஜெகன்மாதா வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதுவும் அவர் வந்து இந்த ஜூலை மாத கடைசியிலிருந்தேவும் தன்னுடைய வக்ரகதியை ஆரம்பிச்சிட்டார். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் போதுமடா சாமி, எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்தது, ஓரளவுக்கு சுமாராக போய்கிட்டு இருந்தது. நீங்கன்னு இல்லைங்க, எந்த ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரிதான், நாமன் இல்லை, எந்த ராசி அன்பராக இருந்தாலும் சரிதான், ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த சனி பகவானுடைய வக்ரம் மிகப்பெரிய தாக்கத்தை அல்லது ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தி, ஒரு ட்ரை பீரியட்னு சொல்லலாம். வறுமையிலும் வறுமை, அல்லது ரொம்ப சுமாராக இருந்தது சாமி, என்னை போட்டு வாட்டி வதச்செடுத்துங்க சாமி, போதுமடா சாமி, எப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடையுது போதும் எனக்கு அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு மூணே மாதமானாலும் மூணு வருஷத்தில் செய்ய வேண்டிய கஷ்டங்களை எல்லாம், கொடுக்க வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் ஒரு மூணு மாதத்தில் கொடுத்தா கதையாக ரொம்ப ட்ரையாக இருந்துடுத்து. ஐயா எப்போ முடியும்னு நினச்சேன் நான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீல், அந்த ஃபீலிங்கை இந்த சனி பகவான் கொடுத்துருப்பார். அப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாதான் பொதுவாக எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு சிறப்பான எதிர்காலம் அமையும். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சாதான் யாருக்கா இருந்தாலும் நிம்மதி பிறக்கும், அவங்களுக்கு தான் நன்மை நடக்கும். அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒவ்வொரு அன்பர்களுக்கும் ரொம்ப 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 முக்கியம். நமக்கும் ரொம்ப முக்கியம், நம்மை போல எல்லா ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய தினம் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்படி அடைஞ்சிட்டார்னு சொன்னாக்கா இமீடியட்டாக ஒரு ரெண்டு மாதத்தில் என் அன்பு பக்தர்களே எல்லாரும் தயாராக இருங்கள். சனி பகவான் கிளம்பிட்டார்னு அர்த்தம். சனி பயிற்சிக்கு கிளம்பிட்டார்னு அர்த்தம். என்ன சனி பயிற்சி? திருநள்ளாறு சனி பயிற்சி, வாக்கியப்படி நடக்கக்கூடிய திருநள்ளாறு சனி பயிற்சி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்குது. கரெக்டாக ரெண்டே மாதம்தான். அப்போ ரெண்டு விதமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஏன் ஒரு அது ஒரு பதிவாக அது ஒரு பலனை எடுத்து ஏன் சொல்கிறோம்னா, இந்த ரெண்டு மாத கேப்பில் நிறைய பேர் பொழைச்சிக்கலாம், நிறைய பேர் தப்பிச்சுக்கலாம். பலவிதமான கஷ்டங்களில் இருந்து நிறைய ராசி அன்பர்கள் இந்த ரெண்டு மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இதான் ரெண்டு மாதத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். பலவிதமான கஷ்டங்கள்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் கொடுக்கிறார். அப்போ சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சனி பயிற்சி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போது இரண்டு மாத காலங்கள் மிகவும் கோல்டன் பீரியடாக உங்களுக்கு அமையப்போகுது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்காக. நான் ஆரம்பத்திலே சொன்ன நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். நல்லா போய்கிட்டு இருந்த ஃபேமிலியில் கூட சில ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கும். இந்த கணவன் மனைவியிடையே கூட, அல்லது பசங்கக்கிட்ட, ஃபேமிலியில் அப்பா அம்மா கிட்ட, கூட பிறந்தவங்கள்ட்ட பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல், அதாவது நல்லா இருக்கிற உறவுகள் பிரிதல். எது நல்லா இருக்கோ அதை ஸ்பாயில் பண்ணுவார் சனி பகவான். இப்படி பல கஷ்டங்கள் நடந்திருக்கும். நிறைய அன்பர்களுக்கு அந்த வீண்பழி அவமானங்கள் நடந்திருக்கும். நிறைய அன்பர்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ இந்த சன சனியுடைய வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற முழு விபரத்தோடு நம்ம பார்த்துடலாம், வாருங்கள். விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நல்ல காலம், ஒன்றும் கவலையப்படாதீங்க. ஆல்ரெடி இந்த வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது தான் சொல்லுவேன். இப்போ மற்ற ராசிகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது, மற்ற ராசிக்கெல்லாம் பலன் சொல்கின்ற பொழுது, இப்போ மேஷத்துலேருந்து பேசிட்டு வரேன், நீங்கள் எட்டாவது ராசி. நீங்கள் இப்போ எட்டு ராசியும் ஏழு ராசியும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன் மாறுபடுது.
அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த சனியுடைய வக்ரம் யாருக்கு நல்லது செய்ததோ இல்லையோ, நி நிச்சயமாக என்னுடைய அருமை நண்பர்களான விருச்சக ராசிக்கு நல்லது தான் செய்தது. ஒரு சிலருக்கு, ஒரு சில விருச்சக ராசி அன்பர்களுக்கு, அது ஆணோ பெண்ணோ, அவங்களுக்கு வேண்டுமானால் ஒரு சிறு வருத்தம் இருக்கலாம். எனக்கு இது நடக்கவே இல்லை, நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், அப்படியே பாதிலே நின்று போச்சு, நான் வந்து ஒரு தொழில் முயற்சி எடுத்தேன், அந்த தொழில் நடக்கவே இல்லை, அப்படியே ஸ்டாப்பிங் ஆகிட்டேன், அப்படியே நிற்குது அப்படின்னு ஒரு சில விருச்சகராசி அன்பர்களுக்கு வேண்டுமானால் அது ஒரு சின்ன கவலையாக குறையாக இருக்கலாம். எல்லாம் நன்மைக்கே, காரண காரியத்தோடு தான் இது நடக்கலை. ஒருவேளை நீங்கள் நினச்ச மாதிரி அந்த விஷயங்கள் நடந்திருக்குமே ஆனால் அது உங்களுக்கு ஒரு லாஸை ஏற்படுத்தியிருக்கலாம், ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அதனால் அந்த கெட்டதை வந்து சாமி தடுத்து நிப்பாட்டிட்டார்னு அர்த்தம். ஏன் இது நான் சொல்கிறேன்னா, நமக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய அரசியல் குடும்பம், அவங்களுக்கு ஒரு சூழ்நிலைக்காக வந்தாங்க. சாமி இந்த பாருங்க, இந்த மாதிரி என் பையன் முயற்சி பண்ணுறான், அவனுக்கு இந்த போஸ்டிங் வரணும் அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்ப நெருக்கமாக போனாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தை மாதத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ விருச்சக ராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நல்லது தான் செஞ்சுருக்கு. எனக்கு நல்லது நடக்கலையே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, ஒருவேளை நீங்கள் நினைத்த விஷயம் நடந்திருந்தால் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையோ அல்லது ஏமாற்றத்தையோ அல்லது வீண் விளைவுகளையோ அது ஏற்படுத்தி இருக்கும். ஆகையினால காலமும் நேரமும் உங்களுக்கு நல்லா இருக்கிற காரணத்தினாலே உங்களை காப்பாற்றும் பொருட்டு சில விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிறதா ஒரு பாசிட்டிவாக தான் நீங்கள் இதை அணுக வேண்டும். சரி, இப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ இனிமே அந்த விஷயங்கள்லாம் தடைப்பட்ட விஷயங்கள் நான் மனசில் நினச்சிட்டு இருக்கிறது, நான் ஒரு விஷயம் கையில் எடுத்திருக்கேன் நடந்துருமா அப்படின்னு கேட்டாக்கா அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். விருச்சக ராசினியர்களே, உங்களுக்கு மெயினாக இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், மெயினாக கடன் சுமைகள், தொழில்னால் நல்லாவே நடக்கும் விருச்சக ராசி அன்பர்களே. சரி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு பிஸ்னஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எதுவாக இருந்தாலும் விருச்சக ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வர செலவு நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், அதெல்லாம் எந்த குறையும் வராது. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த வக்ர நிவர்த்தி அடைகின்ற பொழுது இன்னும் அடுத்த ரெண்டே மாதம்தான் தயாராக இருக்கணும். எதுக்கு? சனி பெயர்ச்சிக்கு தயாராக இருக்கணும், அஷ்டம சனிக்கு தயாராக இருக்க வேண்டும். அப்போ அஷ்டம சனி தை மாதத்துலேருந்து ஜனவரி மாதத்துலேருந்து அஷ்டம சனி ஆரம்பம். அப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதமும் விருச்சக ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம். இதை சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவே. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க என் அன்பு சொந்தங்களே, விருச்சக ராசி நேயர்களே, யாராருக்கெல்லாம் நல்லது நடக்கணுமோ, எனக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது சாமி, சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க. ஒரு வம்பு வழக்கு இருக்குங்க சாமி, ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியில் ஒரு ட்ரபுள் இருக்குது, ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனை, அல்லது அப்பா அம்மா கூட வரக்கூடிய சண்டைகள், இல்லை அப்பா ஏமாத்துறாங்க, அண்ணன் ஏமாத்துறாரு, அந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள், பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் பிரச்சனைகள், பணம் டிரான்சாக்ஷன் ப்ராப்ளம், செட்டில்மெண்ட்டு ப்ராப்ளம் வருது, பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு எந்த மாதிரியான கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதை இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் சரி பண்ணிக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலையா, நிச்சயமாக உங்கள் ஜாதகம் அதுக்கு பதில் சொல்லும். உங்கள் ஜாதகத்தை எட்டுவாங்க, நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். இதை இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த வழிபாடு செய்யுங்க, இது இந்த இப்படி நடக்கும், இப்படி நடக்காது, உங்களை கைட் பண்ணலாம். அப்போது இந்த சனியுடைய வக்ரமும் உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியடாக அமையப்போகுது விருச்சக ராசி நேயர்களே. கஷ்டமெல்லாம் விலகும் என்று சொல்வதை விட ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட்டு நினைச்ச காரியம் நிறைவேறும். உங்களுக்கு இருக்க மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். ஆயுள் ஆரோக்கியம் கூடும். நிறைய விருச்சக ராசி என்பவர்களை விபத்துகள் ஏற்பட்டிருக்கும். நிச்சயமாக ஆக்சிடென்ட்டு, எதிர்பாராத விபத்துகள் ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கையில் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். வீண்பழி அவமானங்கள் நடந்திருக்கலாம். பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் விருச்சக ராசிக்கு அமைந்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல நேரம், நல்ல காலம் உங்களை தேடி வருகிறது. அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய பயம், மனசு தேவையில்லாமல் பயப்படுது சாமி, ஒரு இருட்டை பார்த்த யாரோ ரெண்டு பேர் என்கிட்ட பேசுகிற மாதிரி, ரெண்டு பேர் என்னை பிடிச்சி தள்ளுற மாதிரி, ரெண்டு பேர் எனக்குள்ளே இருந்துட்டு விரட்டுற மாதிரி, மிரட்டுற மாதிரி, அந்த மாதிரி மனசில் ஒரு பயம். படுத்தா தூக்கம் வரலை. ரெண்டாவது வேலைக்கு போக முடியலை, வேலைக்கு போக மாட்டுறாரு, போனாலும் பயந்துறாரு, உடனே வந்துடுறாரு. இந்த மாதிரி நிறையா ஒரு சில இடங்களில் வேலைக்கு சரியான வே வேலை அமையாது, வேலை தேடிக்கிட்டே இருப்பாங்க, வேலை அமையாது. இல்லை இவங்க வேலைக்கு போய் ஒழுங்காக இருக்காமல் ஆறு மாதம் ஒரு மாதம் ஒரு கம்பெனின்னு வந்துடுவாங்க. அப்புறம் வேலை அடுத்து அடுத்து தேடுவாங்க, வேலையே கிடைக்காது. இந்த மாதிரியான ப்ராப்ளம், செய்வினை கோளாறுகள், ஆண் பெண் பிரச்சனைகள், பாலின பிரச்சனைகள், காரிய தடைகள், சொல் தடைகள், மனக்குழப்பம், பெரிய பெரிய மனக்குழப்பங்கள். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் விருச்சகராசி அன்பர்களே கவலை வேண்டாம், இதெல்லாம் சரியாக போகுது. அப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்கள் பர்த்து சார்ட்டு தான் முக்கியம். அதே போல் வெளிநாட்டில் தொழில் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், தொழிலதிபர்கள், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இப்போ சால்வ் ஆகும். பணங்காசு வந்து சரி, ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நாளாக அது இழுத்து பிரச்சனையாக இருக்குது, சேங்ஷன்லாம் ஆகிடுச்சு, ஆனால் பணம் கைக்கு வரல, இப்போ வந்துடும். ஆனாலும் எச்சரிக்கை தேவை. அப்போ பணங்காசு வருமானம் இருக்கும், ஆனாலும் அதை தாண்டி ஒரு கவனம் தேவை. காரிய தடைகள் விலகும், செயல் தடைகள் விலகும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லா உத்தியோகம் கிடைக்கலாம், நல்லா போஸ்டிங் கிடைக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கலாம். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நல்ல நல்ல நிறைய விருச்சக ராசிக்கு நடக்க போகுது. அப்போது இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு நடக்கணும் சாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, பட் நான் அது அப்படியே நடக்கணும் எனக்கு அப்படின்னாக்கா அதுக்குரிய உங்கள் ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்து கொள்வது தான் சரியான தீர்வாக அமையும். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி விருச்சக ராசிக்கு பல வகையிலும் எல்லா நிலையிலும் நன்மையை செய்கிறது என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு வாராகி சொந்தங்களே, இவ்வளோ நேரம் நம்ம ராசி பலன்கள் பார்த்தோம். இதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமான விஷயம் என்ன என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாம் வல்ல நம்ம அன்னையாக விளங்கக்கூடிய வாராகி அன்னைக்கு வாராகி ஆலயம், வாராகி ஆசிரமம் அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். இந்த வாராகி கோவில் கட்டுறதுக்காக நானும் தொடர்ந்து இடம் தானமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நிறைய அன்பர்கள் ஃபோன் பண்ணுறீங்க, தஞ்சாவூர்லேருந்து, பழனியிலிருந்து நிறைய அன்பர்கள் என்கிட்ட பேசியிருக்கீங்க, சும்மா சொல்லக்கூடாது. மதுரையிலேருந்து, காஞ்சிபுரத்துலேருந்து, வேலூர்லேருந்து, ஹோசூர், இன்னும் சொல்லப்போனால் மைசூர்லேருந்து நிறைய அன்பர்கள் என்கிட்ட பேசியிருக்கிறீங்க. இருந்தாலும் கூட அம்பாளுடைய உத்தரவு, அம்பாளுக்கு மனசுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான் விஷயம். அவள் எங்கே போய் உட்காரணும்னு நினைக்கிறாளோ நிச்சயமாக அதை செய்வாள். ஸோ வாராகி ஆலயம் அல்லது ஆசிரமம் கட்டுவதற்கு இடம் தேவை. கொடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால், சாமி வாங்க என் இடத்துல கட்டுங்க சாமி நான் தரேன் உங்களுக்கு அப்படின்னு கொடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சீக்கிரம் வாராகி ஆலயம் அமையட்டும். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.